ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நமது மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். முதல்ல வந்து இது பழைய ஷெட்யூலில் போகுது, ஏதோ ரிப்பேர் காமிக்குது, கரெக்டாக போகுதான்னு மட்டும் செக் பண்ணிக்கிறேன். இல்லாட்டி நம்ம தானே மாத்திரைனா கூட மாற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க, அதை மட்டும் செக் பண்ணிக்கிறேன். கரெக்டாக போகணுமே. உறுப்பினர் சிறப்பு நேரலை கேதுவின் ரெட்டை வேடத்தை புரிந்து போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது இதில் வந்து இன்றைக்கி நம்ம டைட்டில் எடுத்துகிட்டு இருக்கிறது கேது ரெட்டை வேடத்தை கணிப்பது எப்படி. கேது நல்ல கிரகமாக கெட்டவரானோ, எங்கே நீங்கள் நல்லவரா கெட்டவரா அங்கே அப்படின்னு கேட்குறோம்னாக்கா அவங்க என்ன சொல்லுவாங்க, கேது வந்து லூசு மாதிரி ஆக்கிறேன். ஏன்னா சந்திரன் கேது சேர்ந்துருக்கிறது, 5க்கு அதிபதி கேது சேர்ந்துருக்கிறது, லக்னாதிபதி கேது சேர்ந்துருக்கிறது, 9க்கு அதிபதி கேது சேர்ந்துருக்கிறது, ஆட்டிசம் ஆகிறதுக்கோ அல்லது வந்து மனநிலை மாறுபாடுகள் மனப்பிறழ்வு வர்றதுக்கோ காரணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான பாயிண்டெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ நமக்கு எங்கே குழப்பம் வரும் அப்படின்னம்னாக்கா, ஓ இது வந்து இந்த கேது வந்து கெடுக்கக்கூடிய கிரகம், கேதை போல் கெடுப்பான் இல்லைன்னு ஒரு பழமொழியே இருக்கே. அப்போ கேது கொடுக்கவே மாட்டாரான்னா கொடுப்பார். இன்னும் சொல்லணும்னா அள்ளி அள்ளி கொடுப்பார், அதுக்கெல்லாம் கூட இருக்குது. சரி, இந்த கேது வந்து கெடுப்பாரா கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, ஜட்ஜு பண்ணுறது? பொதுவாக ராகு கேதுக்கு நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அவங்க உட்கார்ந்த ஸ்தானாதிபதி, அவங்களுக்கு நட்சத்திர கால் கொடுத்த கிரகம், இவங்க ரெண்டு பேருடைய அந்த ராசி சக்கரத்தில் அவங்க ரெண்டு பேருடைய அமைவு, இந்த அமைப்பு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? அஷ்டம் அதுனா சஷ்டாஷ்டகமாக இருக்கா, கேந்திரத்தில் இருக்கா, திரிகோணத்தில் இருக்கா? இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையாமல் கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் லக்னத்துக்கு மறையாமல் இருக்காங்களா, ராகுவுக்கு மறையாமல் இருக்காங்களா, இப்படி பல விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு அனலைஸ் பண்ணுறோம்.
இப்போ கேதில் வந்து என்ன விஷயம் அப்படின்னம்னா, இதை வந்து இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக கொண்டு போகணும். ஏற்கனவே இங்கே கிழிஞ்சு வைத்தியம் கிடக்கு, இதில் என்னையா மறுபடியும் இன்டெப்த்தாக போகிறது அப்படின்னம்னாக்க போய்த்தானே ஆனா சில இடங்களில். இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக 10ஆம் பாவத்தில் கேது உட்காந்துருக்காரு சார், ஏதோ ஒரு லக்னம் 10ஆம் இடத்துல கேது உட்காந்து தசை நடத்துகிறார். நிச்சயமாக அவங்களுக்கு தொழில் ரீதியாக பிரச்சனையை சந்திப்பாங்க. இல்லைப்பா கேது யோகமாக உட்காந்துருக்காருயா, இருக்கார், ஆனால் பிரச்சனையை சந்தித்து மீட் அவுட் பண்ணி அதை ஓவர் கம் பண்ணி மேலே வருவாங்க. அப்போ கேது யோகத்தை செய்வாரா? செய்வார். கேது தோஷத்தை செய்வாரா? செய்வார். அதான் எங்களுக்கே தெரியுமே, ரெண்டு வாக்கிலையும் தானே பேசுவீங்க. யாருக்கு கேது யோகத்தை செய்வார், யாருக்கு கேது தோஷத்தை செய்வார், எப்படியா கண்டுபிடிக்கிறது? ரொம்ப சின்ன லாஜிக் ஒன்று இருக்குது, சொல்லட்டுமா? கேது வந்து கோச்சாரத்தில் அப்படியே சுற்றிட்டு வர்றார், ரிவர்ஸில் வர்றார் இல்லையா? ரிவர்ஸில் வரையில் எந்தெந்த கிரகத்தை தொடுறாரோ அந்தந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் ப்ளஸ் உறவு நிலை, காரகத்துவத்துக்கான உறவு நிலை, இதில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், அதையும் நம்ம இதிலேயே போட்டுக்கிறோம், சார்ட் எடுத்து வச்சுக்கிறோம், இப்படி வச்சுக்கிறோம். இப்போ கேதை காணாம் இல்லை, ரிப்பேருக்கு போயிருக்குன்னு ஒரு படத்தில் சொல்லுவாங்க, அது மாதிரி கேதை காணோம். சரி, இப்படி கேது இருக்கார். இப்போ புதன் வந்து இங்கே உட்காந்துருக்கார் மகரத்தில். இப்போ இது வந்து ஜனன காலத்தில் புதன் வந்து மகரத்தில் உட்காந்துருக்காரு. கோச்சாரத்தில் கேது மேஷத்திலிருந்து மீனத்திலிருந்து இப்படி மகரத்துக்கு வர்றாரு. அடுத்து வந்து இங்கே கும்பத்தில் இருக்கார், இப்போ மகரத்துக்கு வரப்போகிறாருன்னு வைங்க. அப்போ வந்தார்னா என்ன செய்யும், இங்கே புதன் கேது வந்து புதனை கிராஸ் பண்ணி அப்புறம் தனுசுக்கு போவார் இல்லையா? இப்போ பாருங்கள், இந்த புதனுக்கான ஆதிபத்தியம் என்ன அப்படின்னு எடுத்துட்டால் படிப்பு இல்லையா? இந்த பிள்ளை படிக்கிற பிள்ளையாக இருந்தால் அந்த படிப்பில் தடையை ஏற்படுத்தும், ஸ்கூலை மாற்றி விடும். சரி, ஒரு வியாபாரம் செய்கிறவங்களா இருந்துச்சுனாக்க திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி கொண்டு போய் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு பண்ணுறது அல்லது வந்து ஷேர் மார்க்கெட்டில் போட்டு ஒரு பெரிய லெவலில் ஏமாற்றத்தை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரி, இதே இது வந்து வயசான ஒருத்தவங்களாக இருக்காங்க, ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்காங்க அல்லது ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னாக்க இவங்களுக்கு வந்து இந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வர்றது இருக்குது இல்லையா, அதில் வந்து சிக்கலை உருவாக்கும். அதே மாதிரி டாக்குமெண்ட்டு, பத்திரம், காலி இடத்துக்கான பத்திரங்கள், பட்டா மாறுதல்கள், இது மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வயசு பிள்ளையாக இருக்கும் யா, அதுக்கு சொல்லியா அப்படின்னு கேட்கணும்ல. லவ் வந்துடும். எது அந்த புதன் மேலே கேது இப்படி வருதுன்னு வச்சுங்களேன், லவ் வந்துடும். இல்லை இல்லை புதன் கேது சேர்ந்துருந்தாத்தான் லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னம்னா, புதன் கேது சேர்ந்துருந்தா லவ் மேரேஜ் தான், யார் இல்லைன்னா. ஆனால் புதன் கேது சேராதவனும் லவ் மேரேஜ் பண்ணுறானே, அது இப்படியா அப்படின்னம்னா அது இப்படித்தான்.
அது வந்து புதன் மேலே தான் வரணுங்கிறது இல்லை, இப்படி வந்தாலும் புதன் மேலே வருதுன்னு தான் அர்த்தம். எது புதனுக்கு திரிகோணத்தில் கோச்சார கேது நகர்ந்துக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்குவோம், அல்லது வந்து கன்னியில் இருக்கார், மகரத்தில் புதன் இருக்கிறவங்களுக்கு லவ் தன்னால் வரும். இப்போ இப்படி கேது புதன் வந்து அந்த கோச்சார கேது கடக்கிறார் இல்லையா, கல்யாணம் ஆகி இருந்தாலுமே அப்போ ரொமான்ஸ் ஜாஸ்தி வரும். அது மாதிரியான அமைப்பு. சரியா? அப்போது இந்த இதில் வந்து உறவு நிலையை பொறுத்த வரைக்கும் இப்படி வந்துடுது. பொருளை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் சொத்து சொத்தில் அஃபிஷியலாக பண்ணுறதுல, காலி இடம் போக்குவரத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரியா? இது கோச்சார கேது இந்த ரெவல்யூஷனில் நடந்ததுன்னா. இப்போ இதே புதன் எடுத்துக்குவோம். புதன் வந்து உச்சமாயிருக்கார், கூட கேது உட்காந்துருக்கார். இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு வயசு சின்ன வயசாக இருந்தால் லவ் மேரேஜ் நடக்கும். இப்போ ஒரு தாத்தா இருக்கார், அவருக்கு வந்து ஒரு 65இல் தாத்தா கிடையாதுங்க, சின்ன வயசு, 70 வயசு. 70 வயசில் புதன் கேது சேர்ந்துருக்கு. இப்போ கேது தசையோ புதன் தசையோ வருதுன்னு வச்சுக்கிறோங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க தாத்தா, லவ் பண்ணுவீங்க, உங்களுக்கு நல்ல பாட்டி கிடைப்பாங்க. நான் சொல்ல முடியும்? முடியாது. அப்போது இந்த புதன் கேது சேர்ந்துருக்கிறது அவருக்கு வேறு மாதிரியான பலன்கள். எது? கழுத்து எலும்பு தேய்மானம், ஷோல்டர் பெயின், கைவலி, டைஜஸ்டிவ் ப்ராப்ளம், ஸ்கின் சம்மந்தப்பட்ட வகையில் தொல்லை, அந்த தொல்லை இருந்ததுன்னா அதுலேருந்து ரெக்கவரி ஆகி வர்றது, இது மாதிரியான யோகத்தை கொடுக்கும். சரியா? அப்போது அந்த வயசுக்கு தகுந்த மாதிரியான பலன், அதே மாதிரி அது இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரியான பலன். இது ஜனன காலத்தில் இப்படி இருக்குன்னா, நான் சொல்கிறது இது கோச்சாரத்தில் இல்லை, ஜனன ஜாதகத்தில் புதன் கேது இப்படி சேர்ந்துருக்குன்னா இங்கே கேது யோகத்தை செய்வார், கேது திசை யோகத்தை செய்யும். சரியா? இப்போ இதே புதன் கேது வந்து இப்படி உட்காந்துருக்காங்க, அதாவது நீசமாயிட்டார் புதன், கூட கேது உட்காந்துருக்கார். இவங்களுக்கு லவ் வந்து எப்படின்னாக்க தீபாவளி மாதிரி வருஷ வருஷம் வருமியா அப்படின்ற மாதிரி. இது அதனை லவ் வந்து மாதம் மாதம் வரும் அமாவாசை மாதிரி, வார வாரம் வரும் ஞாயிற்றுக்கிழமை மாதிரி, டெய்லியும் கூட வரும் ராகு காலம் மாதிரி. இவங்களுக்கு வந்து அந்த அதாவது என்ன சொல்லுவாங்க, என் மனசே இல்லை அந்த பிள்ளைய பார்த்தா அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, பையனை பார்த்தா சொல்லுவாங்க, அது இல்லை பிள்ளைய பார்த்தா சொல்லுவாங்க அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் இந்த இதில் வரும். இதுக்கு உங்களுக்கு லவ் வந்து கரை கடந்தது, அளவு கடந்தது, பிரவாகம் எடுத்து வரும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. இது ஜனனகால ஜாதகத்தில் இப்போ இருந்துச்சுன்னா. சரி, அப்போ புதன் கேது சேர்ந்துருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கேரக்டர் வைஸ் ஹோஸ்ட் ஆயிடுவாங்களா அப்படின்னா அப்படி எடுத்துக்காதீங்க, அது தப்பாக போயிடும். இப்போ அடுத்த பாயிண்ட்டு, இந்த புதன் கேதுல கேது தசை நடக்கிறதுங்கிறது வேற, கோச்சார கேதுங்கிறது வேற.
கோச்சார கேது எங்கே வந்தாலும் அது பஞ்சாயத்தில் தூற்றும், உரண்டையில் தூற்றும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு வச்சுக்கிருவோம். குரு வந்து உச்சமாகி நிற்கிறார், கேது வந்து இப்படி இருக்கார் ரிவர்ஸில். அடுத்து வந்து கேது பயிற்சி ஆனதுமே ஜனனகால குரு கடகத்தில் உட்காந்துருக்கார், அது மேலே போகிறார் கேது. இப்போது இது யோகத்தை செய்யுமா அப்படின்னா நிச்சயமாக பிரச்சனை தான் கொடுக்கும். எது? இந்த அதாவது கோச்சாரத்தில் கேது வந்து கடகத்தில் போய் உட்காந்ததுமே பொருளாதார பாதிப்பு, பிள்ளைய சொன்னோடியாக்க மாட்டுறாங்க, காசு பணத்தில் கடனாளி ஆகி கடன் கட்ட முடியாமல் இருக்காக, இப்படி போயிடும். இப்போ இதே கேது இப்படி ஒன்றா இருக்கார், கேது தசை நடக்குது ஜனன காலத்தில், குருவும் கேதுவும் கடகத்தில் சேர்ந்துருக்காங்க, தசை நடக்குது, கேது தசை நடக்குதுன்னா இந்த கேது தசை யோகா தசையாக இருக்கும் சார், பயங்கரமான யோகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இங்கே கேது யோகத்தை செய்கிறார். இதே இது குருவும் கேதுவும் ஒன்றா இருக்காங்க. அப்போ குரு வந்து ஜனனகால குரு, கேது வந்து கோச்சார கேது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன ஆகும்? இப்போ பஞ்சாயத்து ஆக்கி விட்டுரும். சரியா? அப்போது இந்த குரு கேது காம்பினேஷன் அப்படிங்கிறதுல இவ்வளவு பஞ்சாயத்து இருக்குது. எப்போ யோகம் செய்வார் எப்போ தோஷம் செய்வார்னு அவருக்கும் தெரியாது நம்மளுக்கும் தெரியாதுன்ற மாதிரி வேணால் சொல்லலாம். சரி, இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை இதுக்கு எடுத்துக்காட்டாக வச்சுக்கிருவோம். இது யாருடைய ஜாதகம்? இப்போது 77ல் பிறந்திருக்காங்க, 1977. என்ன வயசாகுது? 46 வயசு முடிஞ்சு 47 வயசு நடக்குது சார். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு தசை ஒரு 10 வருஷம் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் சனி தசை ஒரு 19 வருஷம் நடந்திருக்கு, 29 வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் புதன் தசை நடந்தது. இந்த சனி உட்கார்ந்துருக்கிறது வக்கரம் பெற்ற பூச நட்சத்திரம், சுயசாரம், 5க்கு அதிபதி வக்கரம், 6க்கு அதிபதி வக்கரம். அப்போ 5க்கு அதிபதி வக்கரமாகறதுனால லவ் மேரேஜ் இவருக்கு சனி தசையில். அதுக்கு ஏற்ற மாதிரி புதன் கேது சேர்ந்துருக்கிறார். அப்போ இந்த புதன் கேது காம்பினேஷன் வந்து கோச்சார கேது இந்த மேஷத்துக்கு திரிகோண கேந்திரங்கள், அதுக்கு திரிகோணத்தில் வரையில் மேக்சிமம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. அப்புறம் 7ஆம் இடம், 11ஆம் இடம், 3ஆம் இடத்துல வரையில், 12ஆம் இடத்துல வரையில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, 12ங்கிற 2ஆம் இடத்துல. அப்படிலாம் நம்ம ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். இப்போ சனி தசையில் உங்களுக்கு லவ் மேரேஜ் கன்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்னாக்கா லக்னாதிபதி புதன் கேதுவோட சேர்ந்துருக்காருல, அப்போ நிச்சயமாக லவ் மேரேஜ் தான், இதில் மாற்றுக்கிறதே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. அதுக்கேற்ற மாதிரி தசாபுத்தியும் நடக்குது, அதனால் மேட்ச் ஆகி லவ் மேரேஜ் பண்ணுறாரு. சரி, லவ் மேரேஜ் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன தசை நடக்குதுன்னு பாருங்கள். கேது தசை நடக்குதா பாருங்கள். கேது தசை எப்போ ஆரம்பிச்சிச்சின்னு செக் பண்ணிடுவோமா? 2022 அக்டோபர் மாதம் கேது தசை ஸ்டார்ட் ஆகுது.
அப்போது இந்த கேது வந்து கோச்சார ஆமாம், புதன் கேது சேர்ந்துருக்கிறதுங்கிறது லவ் மேரேஜை கொடுத்துருச்சு. அதுக்கேற்ற சனி தசையும் நடந்தனால, வக்ரமாயி சனி தசை நடந்தனால, ஏன்னா சனி இங்கே வக்ரமாகி இருந்தால், வக்ரம் ஆகாமல் இருந்தால் லவ் மேரேஜ் நடக்காது. லவ் மட்டும் வரும், மேரேஜ் நடக்காது, அமரகாதலாகி இருந்திருக்கும். ஆனால் இங்கே வக்ரமானனால மேரேஜ் வரைக்கும் கொண்டு போயிடுச்சு. இப்போ சனி தசையில் மேரேஜ் பண்ணியாச்சு, புதன் தசையில் வாழ்க்கையை வாழ்ந்தாச்சு, கேது தசை வருது சார். இதுதான் சார் இதில் கவனிக்க வேண்டியது. இந்த கேது தசை வரையில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனை வருது, சண்டை சச்சரவு வருது, டைவர்ஸை நோக்கி போய் நின்றுட்டுருக்காங்க கோர்ட்டில். ஏப்பா என்னையும் ஆச்சு? லவ் தீந்து போச்சு, அதே காரணம், வேற என்ன? இப்போ இது எப்படி வருது அப்படின்னு பாருங்கள். லக்னத்துக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறத விட இவருடைய மனைவி ஸ்தானத்துக்கு அது 2ஆம் இடமா, குடும்பஸ்தானம். 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம். 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்ததிபதி, அதாவது மீனத்தை லக்னமாக வச்சுக்கோங்க மனைவிக்கு. 2ஆம் இடம் எது? மேஷம். மேஷத்துக்கு அதிபதி எங்கே இருக்கார்? மீனத்துக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டார். சரி, ஒரு பாயிண்ட் கிளியர். அடுத்தது மீனத்துக்கு 2ஆம் இடத்துல கேதுவும் புதனும் உட்காந்துருக்காங்க. இப்போது கேது வந்து யார் சாரம் வாங்கியிருக்காரு? அஸ்வினி நட்சத்திரம் சாரம் வாங்கியிருக்காரு. அப்போ சுயசாரம் வாங்கியிருக்கார் அப்படின்னு அர்த்தம். ஏன்
வாங்கிட்டா
லைவ் போயிட்டுருக்கு?
சரி.
யார் வந்திருக்காங்க?
இல்லை இல்லை, பார்க்க வந்தேன்.
சரி, கேது சுயசாரம் ஏறி நிற்கிறார், அஸ்வினி சாரம் ஏறி நிற்கிறார். ராகு துலாத்தில் உட்காந்துருக்கார். இப்போ டிசைடிங் அத்தாரிட்டி யார் இவங்களுக்கு அப்படின்னா சுக்கிரனும் செவ்வாயும். சுக்கிரனும் செவ்வாயும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் இந்த மேரேஜ் இந்த கேது தசை வந்து சக்ஸஸ் ஆகுமா ஆகாதாங்கிறது. இங்கே சுக்கிரனும் கேதுவும் எப்படி உட்காந்து, சுக்கிரனும் செவ்வாயும் எப்படி உட்காந்துருக்காங்க? கேது வந்து சுயசாரம் ஏறி நிற்கிறாரு, சுக்கிரன் வந்து அதுக்கு 12ல், அதுக்கு 12ல் செவ்வாய். முடிஞ்சு வச்சா? அப்போது சுக்கிரனும் செவ்வாயும் சஷ்டாஷ்டமமாக நிற்கிறதுங்கிறதுனால, 6 8 12 நிற்கிறதுங்கிறதுனால கேது தசை ஃபெயிலர். அதே மாதிரி மீன லக்னத்துக்கு 2ஆம் பாவத்தில் கேது உட்காந்து தசை நடத்துகிறார். அப்போ அந்த கேது என்ன செய்வார்? உருப்பட வைப்பாரா, உருப்படாமல் பண்ணி வைப்பாரா அப்படின்னாக்க உருப்படாமல் பண்ணி வைப்பார். அப்போ இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அந்த பொண்ணோட தான் குடும்பம் நடத்தணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கார். ஆனால் இவங்க வீட்டுக்காரம்மா அதெல்லாம் முடியாது, போதும் போதும் குடும்பம் நடத்தினது, வேறு வேலை இருந்தால் பாரியா போயா அப்படின்றாங்க. இதுதான் பஞ்சாயத்து. இப்போது இவர் லவ் மேரேஜ் பண்ணார் இல்லையா, அவங்க ஜாதகம் எப்படிப்பா இருக்குது? இதுதான் அவங்க ஜாதகம் சார். இப்போ மாறிடுச்சு சார். அவங்க அதாவது இவருடைய மனைவி ஜாதகம் இருக்குது. இப்போ பாருங்கள், மறுபடியும் அந்த கணவருடைய ஜாதகத்தை காமிக்கிறேன். அவருக்கு லக்னம் வந்து கன்னியா லக்னம். ஆனால் மனைவி ஜாதகத்தில் பாருங்கள் தனுசு லக்னம் வரும். அதே புதன் கேது சேர்ந்துருக்கும். அப்போ இவங்களுக்கும் லவ் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட் வந்துருச்சா? அதனால தான் சாடிக்கேற்ற மூடி சேரும்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இவங்களுக்கு எப்போ லவ் மேரேஜுக்கு லவ்வுக்கான அமைப்பு வந்தது? புதன் கேது சேர்ந்துருக்கிறது 5ஆம் இடம் புத்திஸ்தானத்திலேயே சேர்ந்துருக்காரு. இவங்களுக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது ராகு தசையில்.
எப்படி 6 வருஷம் சூரிய தசை, 10 வருஷம் சந்திர தசை, 7 வருஷம் செவ்வாய் தசை, 23 வயசுக்கு அப்புறம் 24 வயசுலேருந்து ராகு தசை ஆரம்பித்து ஒரு 18 வருஷம் நடந்தது ராகு தசை, 41 வயசு வரைக்கும். அப்போ இங்கே ராகு தசை எங்கே முடியுது? ஆல்மோஸ்ட் 2018 ராகு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் குரு தசை ஆரம்பிச்சிச்சு. இந்த குரு என்ன பண்ணுறாரு? லக்னாதிபதி குரு சூரியன் சாரம் 9க்கு அதிபதி சாரம் வாங்கி நிற்கிறார். இப்போ நம்ம ஒரு நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், ஒரு இடத்துல அங்கே பார்த்துருக்கோம், நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அதாவது ஒரு பொண்ணுடைய ஜாதகத்தில் 5 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டு தசை நடத்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பிறந்த வீட்டோட இன்டர்வென்ஸ் அதிகமாக இருக்கும். அதனாலேயே குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற பாயிண்ட் வந்துருதான். ஸோ இங்கே வந்து குடும்பத்தில் பிரச்சனை. அப்போ இந்த பொண்ணு தான் வந்து எனக்கு டைவர்ஸ் வேணும்னு நிற்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி குரு பரிவர்த்தனை யோகத்தில் நிற்கிறார். அதுவும் 9ஆம் பாவாதிபதியை தொடர்பு உண்டு. அப்போ இவங்களுக்கு லவ் மேரேஜ் வந்தது புதன் கேது சேர்ந்துருக்கிறதுங்கிறதுனால. இப்போ இங்கே கேது தசை நடக்கலை. ஆனால் அதே சமயத்தில் இப்போ நடக்கிற தசை குரு தசை தான் நடக்குது. குரு தசையிலேயே உங்களுக்கு வந்து இந்த பஞ்சாயத்து இழுத்துவிடுது. ஆனால் கேது புத்தியில் கேட்டாங்க, எது நீங்கள் அதாவது கேது புத்தியில் டைவர்ஸ் ஆகிடும். கேது புத்தி வந்து எப்போ வருதுன்னா 2025 26 இந்த பீரியடில் வருது. இந்த கேது புத்தியில் டைவர்ஸே ஆகிடும். அப்போது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கேது வந்து பார்த்திங்கனாக்க கேதுனுடைய டாமினேஷன் இதில் பெருசாக இல்லை. ஆனால் இவருடைய கணவருடைய ஜாதகத்தில் கோச்சார கேது, புதன் கேது இணைவு இதெல்லாம் வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சு குடும்பத்தை உருவாக்கி 2 குழந்தைகளை கொடுத்து நல்லபடியாக எல்லாத்தையும் பண்ணுச்சு. இதான் அவர் கணவருடைய ஜாதகம், எல்லாத்தையும் பண்ணுச்சு. ஆனால் கேது தசை வரையில் கெடுத்துருச்சு சார். காரணம், அந்த கேது ஸ்தான பலம் இல்லாமல் இருக்கிறார். கேதுவுக்கான பேராமீட்டர்ஸ் எல்லாம் தப்பாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல கேது தவற பண்ணுறார். ஆனால் அதே புதன் கேது சேர்ந்துருக்கிறது யோகத்தை செய்கிறார். அதுக்கேற்ற சாதகமான தசாபுத்தி சனி தசா நடக்கிறப்ப கல்யாணத்தை பண்ணி வைக்கிறார். அப்போது இப்போ யோசனை பண்ணி பாருங்கள், கேது நல்லவரா இல்லை கெட்டவரா அப்படின்னாக்க அவர் இந்த ஏதோ ஒரு படத்தில் வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல தான் வரும்னு நினைக்கிறேன். அதாவது பாப்பு கொஞ்சம் ரொம்பவே மோசம் சார் அப்படின்னு வாங்கல, அது மாதிரி கேது கொஞ்சம் ரொம்பவே நல்ல கிரகம், ஆனால் மோசமான கிரகமும் கூட. அப்போது ராகு கேதுக்களை பற்றி கணிக்கிறப்ப வந்து நம்ம நிறையா 1க்கு 4 தடவை வந்து அதை வந்து ரொம்ப ஸ்க்ரூட்டனிங் பண்ணி பார்த்து தான் கணிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இதில் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லணும். இப்போ ஓரளவுக்கு நம்ம கேதுவை பற்றி தெரிஞ்சிட்ருக்கலாம். அப்போ கோச்சார கேது அப்படிங்கிறது ஒன்லி நெகட்டிவ். ஆனால் தசாபுத்தி கேதுன்னு வர்றப்ப அந்த கேது உட்காந்துருக்க பொசிஷனை வந்து நல்லா வேலிடேட் பண்ணி எடுத்தோம்னா ரிசல்ட்டை நம்ம எடுத்துடலாம். அப்போ இவருக்கு வந்து இந்த ஜாதகருக்கு கேது தசை குடும்பத்தை கெடுத்து பிள்ளைகளை பிரித்து மனைவியை பிரித்து துண்டு துண்டாக கொண்டு போயிடுது.
ஆனால் அதே புதன் கேது சேர்க்க யோகத்தை செஞ்சு கோச்சார பலம் வரையில் கல்யாணத்தை பண்ணி வச்சது. எப்படி இருக்குது பாருங்கள். அப்போது இதே மாதிரி தானே ராகுவுக்கும், இதே மாதிரி தான் எல்லா கிரகத்துக்கும் அப்படி தான். அதாவது குருவாகவே இருந்தாலும் அவர் யோகத்தையும் செய்வார், தோஷத்தையும் செய்வார் அப்படிங்கிறத போன பப்ளிக் லைவில் பார்த்தோம் இல்லையா? அந்த வகையில் கேதுவை பற்றி இன்றைக்கி நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சிட்ருப்போம்னு நினைக்கிறேன். இதை வந்து நான் ஜூம் மீட்டிங்காக கொண்டு போயிருக்கணும். ஆனால் வந்து இதில் வந்துட்டோம், இதில் லைவில் வந்தது. மறுபடியும் ஜூம் மீட்டிங் வைப்போம். அது சம்மந்தமான சந்தேகங்கள்லாம் வர்றப்போ வந்து அதையும் நிவர்த்தி பண்ணணும் இல்லையா? அதையும் நிவர்த்தி பண்ணலாம். சீக்கிரமே வந்து ஜூம் மீட்டிங்கும் வந்துடும். மோஸ்ட்லி டைம் இருந்தால் நாளைக்கே கூட வச்சிடலாம். சரியா? மீண்டும் நம்ம இன்னொரு லைவில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து, அருகது போல் வேரூன்றி, மூங்கில் போல் கிளை கிளைத்து, முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.